தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அதை தடுத்து நிறுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும் தஞ்சையில் இன்று மாநகர அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தலைமை வகித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாமல் புறக்கணித்து வந்த முதலமைச்சர் MK.STALIN திடீரென டெல்லி செல்கிறார். அவரை இந்த நிலையில் டெல்லிக்கு அழைத்திருப்பது அமலாக்கத்துறையின் விசாரணைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதற்காக தான் என சந்தேகம் எழுகிறது என்றார். மேலும் திமுக ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டுள்ளது. இதேபோல 2011 மின்வெட்டால் ஆட்சியை இழந்த திமுக இப்போது மக்களின் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, ஊழலால் 2026 மீண்டும் தோல்வி கண்டடையும் என்று கூறியுள்ளார். மக்கள் ஆதரவு அதிமுக பக்கம் திரும்பி வருகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் EDAPADI PALANISAMY மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பது உறுதி என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.